அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வரகாத்துஹு. இன்றைய கேள்வி, இறைவனை அல்லாஹ் என்று அழைப்பதேன்? பிற சமுதாய மக்கள் அப்படி தான் கேட்குறாங்க. இறைவனை கடவுள், ஹுதா, காடு போன்ற அவரவர்களும் தங்கள் தாய்மொழியில் அழைக்கின்ற போது நீங்களோ அல்லாஹ் என்று அரபியில் மட்டுமே அழைக்க காரணம் என்ன என்று முஸ்லீம் அல்லாத நண்பர் கேட்கிறார். அபு முஜாஹித் அஜ்மான் யூஏயிலிருந்து இந்த கேள்வியை கேட்டிருக்கிறாங்க. ஆக அவங்கவுங்க மொழியில் இருக்கிற மற்ற சமயத்தை சார்ந்தவர்கள்லாம் அவங்கவுங்க மொழியில் அவங்கவுங்க கடவுளில் அவங்க தாய்மொழியில் சொல்லி தான் அழைக்கிறாங்க. இப்போ தமிழர்கள் வந்து கடவுள்னு சொல்கிறாங்க. பக்கத்தில் மலையாளி கேட்டால் குருவார குருவாயூரப்பான்னு சொல்லுவான். அப்போ ஹிந்திக்காரனன் கேட்டால் ஹுதான்னு சொல்கிறான். இப்படி அவன் அவன் மொழி வாரியாக அவங்க மொழியில் கடவுளுக்கு என்ன பேர் சூட்டப்பட்டிருக்கோ அந்த பேரை சொல்லி அழைக்கிறாங்க. ஆனால் இந்த உலகத்தில் இந்த முஸ்லீம்கள் மட்டும்தான், அது அரபு நாடு முஸ்லீம்களாக இருந்தாலும் சரி, ஆப்பிரிக்கா முஸ்லீமாக இருந்தாலும் சரி, தமிழ்நாடாக இருந்தாலும் சரி, உலகத்தில் என்ன மொழி பேசுகிற முஸ்லீமாக இருந்தாலும் அவன் மட்டும் கடவுளை அவன் தாய்மொழியில் அழைக்க மாட்டான், அவன் அல்லான்னு சொல்லி அழைக்கிறான். இது என்ன வகையில் நியாயம் அப்படின்னு இந்த கேள்வி எழுப்புறாங்க. ஏன் உங்கள் இப்போ தமிழில் கடவுள்னு இறைவனுக்கு பேர் கடவுள்னு இல்லையா, தெய்வம்னு இல்லையா, சாமின்னு இல்லையா, இறைவன் இல்லையா? இந்த வார்த்தையெல்லாம் நீங்கள் பயன்படுத்த மாட்டீங்க, அல்லானே கூப்பிடுறீங்க. ஏன் சாமின்னு சொல்லுங்கள், எங்கள் சாமியேன்னு கூப்பிடுங்க, கடவுளேன்னு சொல்லுங்கள், கர்த்தாவேன்னு சொல்லுங்கள், தேவனே சொல்லுங்கள். அப்படிலாம் சொல்லாமல் வெறும் அல்லான்னு மட்டும்தான் யாரை உலகத்தில் எந்த மொழிக்கு போனாலும் அல்லான்னு தான் சொல்கிறான். அப்போ இதை ஒரு அரபி மொழியை உள்ள சொல்லு தானே, இதை ஏன் நீங்கள் சொல்கிறீங்கன்னு கேட்குறாங்க. இப்போ தமிழ் மொழியில் நம்ம அந்த மாதிரி ஒரு கடவுள், இறைவன், சாமி அப்படின்னு நம்ம சொல்கிற தேவன் அப்படி சொல்கிறோன்னு வைங்களேன். இப்போ கடவுள் வந்து சொல்கிறார், கடவுள் வந்து உங்களை வந்து இந்த தப்பு செய்ய வேணாம்னு சொல்கிறார், நல்லது செய்ய சொல்கிறார், கடவுளை வணங்க சொல்கிறார், கடவுளுக்கு வழிபட சொல்லுகிறார், கடவுளுக்கு இணை வைக்கக்கூடாதுன்னு சொல்லுகிறார், கடவுள் உங்களை மோசடி செய்யக்கூடாதுன்னு சொல்லுகிறார், கடவுள் வந்து உங்க பிறரை ஏமாற்றக்கூடாதுன்னு சொல்லுகிறார், கடவுள் வந்து களவாட களவாடக்கூடாதுன்னு சொல்லுகிறார், கடவுள் வந்து அவதூறு சொல்லக்கூடாதுன்னு சொல்லுகிறார். இப்படி கடவுள் சொல்லுகிறார், கடவுள் சொல்லுகிறார் நான் சொல்கிறேன்னு வைங்களேன். பல தெய்வங்களை வழிபட வழிபடக்கூடிய பல கடவுள்களை வணங்கக்கூடிய நம்ம சமுதாயத்தில், நம்ம நாட்டில் நான் கடவுள்னு சொன்னால் என்ன நினைப்பான்? இவர் யாரை சொல்கிறாரு? ராமரையா, விஷ்ணுவையா, கிருஷ்ணரையா, இல்லை இயேசுவையா, இல்லை முருகரையா, இல்லை யாரை இவர் கடவுள்னு சொல்கிறாரு? இவர் கேட்பலாம், ராமரை கடவுள்னு சொல்கிறாரா, விஷ்ணுவை கடவுள் சொல்கிறாரா, முருகனை கடவுள் சொல்கிறாரா, விநாயகனை கடவுள் சொல்கிறாரா, இயேசுவை கடவுள் சொல்கிறாரா, மேரிய கடவுள் சொல்கிறாரா? கடவுள் சொல்கிறாருன்னா எந்த கடவுள் சொல்கிறாரு நாங்கள் எடுத்துக்கொள்கிறது அப்படின்னு பல கடவுள்களை வணங்கக்கூடிய சமுதாய மக்கள் சிந்திப்பாங்களா இல்லையா, யோசிப்பாங்களா இல்லையா? இந்த இந்திய மக்களோ இந்த தமிழக மக்களோ முப்பத்து முக்கோடி கடவுள்களுடைய கொள்கை வழிபாட்டில் இருக்கிறாங்க. பல தெய்வ நம்பிக்கையுடைய மக்களிடத்தில் போய் நான் கடவுள்னு சொன்னால் அவங்க தாங்கள் வணங்கக்கூடிய கடவுளை தான் அவங்க கற்பனை செய்து கொள்வாங்களே தவிர ஒட்டுமொத்த உலகத்தையும் படைத்து பரிபாலிக்கக்கூடிய ஏகனாகி அல்லாவை தான் நாம் சொல்கிறோம் அவங்க புரிந்து கொள்ள மாட்டாங்க. அப்போ அல்லாஹ் என்று சொல்பவன் வந்து ஒட்டுமொத்த உலகத்தையும் படைத்த ஒரே இறைவனை மட்டும் குறிக்கக்கூடிய ஒரு சொல் அல்லாஹ் என்ற சொல்ல இப்போ எனக்கு நம்ம வைத்துக் கொள்ள முடியுமா? ம மற்ற மனிதர்களுக்கு சூட்ட முடியுமா? சூட்ட முடியாது. இப்போ பிற சமுதாய மக்களை பாருங்கள், கடவுள்னு சொல்லி மனுஷனையும் அழைக்கிறாங்க, ஆடு மாடுகளையும் கடவுள் சொல்கிறாங்க, சந்திர சூரியனை கடவுள் சொல்கிறாங்க. உல அவங்க எதை க எதை வேணாலும் அவங்க கடவுள்னு சொல்லி அழைப்பாங்க. உயிர் உள்ள பொருட்கள், உயிரற்ற பொருட்கள், ரோட்டில் ஒரு கல்லை பார்த்தாலும் கடவுள்னு சொல்லுவாங்க, மண்ணை பார்த்தாலும் கடவுள் சொல்லுவாங்க, மனுஷனை பார்த்தாலும் கடவுள் சொல்லுவாங்க, ஒரு மரத்தை பார்த்தாலும் கடவுள் சொல்லுவாங்க, ஒரு ஆடு மாடு குதிரைகளை பன்னியை பார்த்தாலும் கடவுள் சொல்லுவாங்க. இப்படி கடவுள் என்ற அந்த சொல்லை எதுக்கு வேணாலும் பயன்படுத்தக்கூடிய ஒரு சமுதாயத்தில் நாம் கடவுள்னு சொன்னால் அவன் என்னத்தை விளங்குவான்? அப்போ இந்த கடவுள்கள் ஏதோ ஒரு கடவுள் அப்படின்னு நினச்சிக்குவான். அப்போ அல்லான்னு நீங்கள் நம்ம சொல்லும்போது தான் அப்போ சர்வ உலகத்தையும் படைத்த இந்த உலகத்துக்கு இருக்கக்கூடிய ஒரே சூப்பர் பவர் அல்லாஹ் என்ற ஒரு இறைவனைத்தான் இந்த முஸ்லீம்கள் சொல்லுகிறார்களே தவிர நாம் எண்ணுவது போல பல தெய்வங்களுடைய பேரை அவங்க சொல்லலை என்று அந்த ஏக இறைவனை தனிமைப்படுத்தி ஒருத்தன்தான் என்பதை உணர்த்துவதற்கு இந்த சொல் பயன்படுகிறது. இந்த அல்லாஹ் என்ற அந்த அரபி சொல்லுதான் ஒரே இறைவனுக்கு பயன்படுத்தக்கூடிய சொல்லே தவிர இந்த சொல்லுக்கு நிகராக உலகத்தில் வேறு சொல்லே கிடையாது. அதனால் அவன் ம மற்ற சமுதாய மக்கள்கிட்ட கூட முஸ்லீம் ஆகிய நாம் வார்த்தைகளை பயன்படுத்தும் போது அல்லாஹ் தான் சொல்லணும். கடவுள், இறைவன் இதெல்லாம் மேக்சிமம் நீங்கள் தவிர்த்து கொண்டே ஆகணும். ஏன்னு கேட்டால் இந்த சொல்லெல்லாம் பல தெய்வ நம்பிக்கை உடைய மக்கள் பயன்படுத்தக்கூடிய சொல். இந்த சொல்லை ஒரு முஸ்லீம் சொல்லும்போது பல கடவுளில் ஒரு கடவுளாக தான் நினைப்பானே தவிர ஏக பரம்பொருளை நினைக்க மாட்டான். அப்போ அந்த ஒரே பரம்பொருளை சூப்பர் பவரை நம்ம சொல்லுவதாக இருந்தால் அதற்கு அல்லாஹ் தான் பயன்படுத்தணும். அல்லாஹ் என்ற சொல்லைத்தான் அதிகம் அதிகமாக நம்ம சொல்லணும். அப்போ தான் அந்த மக்களுக்கு ஓ அந்த ஒரு இறைவனை தான் மக்கள் இந்த முஸ்லீம்கள் அழ அழைக்கிறாங்க, நம்மளை போல பல கடவுளை அழைக்கலன்னு அவங்க தெல்ல தெளிவாக பிரித்து அறிய முடியும். அதற்காகத்தான் முஸ்லீம் ஆகிய நாம் வந்து அல்லாஹ்னு அழைக்கிறோம். இது இந்த கேள்விக்கு இந்த பதிலாக நம்ம சொல்லிக்கிறோம்.